கனவு நிலை உரைத்தல்.
காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து.
யான் பிரிவால் வருந்தி உறங்கிய போது காதலர் அனுப்பிய தூதோடு வந்த கனவுக்கு உரிய விருந்தாக என்ன செய்து உதவுவேன்?
கயல் உண்கண் யான் இரப்பத் துஞ்சின் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மன்.
கண்கள் யான் வேண்டுவது போல் தூங்குமானால் அப்போது வரும் கனவில் காணும் காதலர்க்கு யான் தப்பிப் பிழைத்திருக்கும் தன்மையைச் சொல்வேன்.
நனவினான் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர்.
நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை கனவில் காண்பதால்தான் என்னுடைய உயிர் இன்னும் நீங்காமல் உள்ளதாகின்றது.
கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித்தரற்கு.
நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை தேடி அழைத்துக் கொண்டு வருவதற்காக கனவில் அவரை பற்றிய காதல் நிகழ்ச்சிகள் உண்டாகின்றன.
நனவினான் கண்டதூம் ஆங்கே கனவும் தான் கண்ட பொழுதே இனிது.
முன்பு நனவில் கண்ட இன்பமும் அப்பொழுது மட்டும் இனிதாயிற்று. இப்பொழுது காணும் கனவும் கண்ட பொழுது மட்டுமே இன்பமாக உள்ளது.
நனவு என ஒன்று இல்லையாயின் கனவினான் காதலர் நீங்கலர் மன்.
நனவு என்று சொல்லப்படுகின்ற ஒன்று இல்லாதிருக்குமானால் கனவில் வந்த காதலர் என்னை விட்டு பிரியாமலே இருப்பர்.
நனவினான் நல்காக் கொடியார் கனவினான் என் எம்மை பீழிப்பது.
நனவில் வந்து எமக்கு அன்பு செய்யாத கொடுமை உடைய அவர் கனவில் மட்டும் வந்து எம்மை வருத்துவது என்ன காரணத்தால்?
துஞ்சும் கால் தோள்மேலர் ஆகி விழிக்கும் கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து.
தூங்கும் போது கனவில் வந்து என் தோள்மேல் உள்ளவராகி விழித்து எழும்போது உடனே விரைந்து என் நெஞ்சில் உள்ளவராகின்றார்.
நனவினான் நல்காரை நோவர் கனவினான் காதலக் காணாதவர்.
கனவில் காதலர் வரக் காணாத மகளிர் நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை அவர் வராத காரணம் பற்றி நொந்து கொள்வர்.
நனவினான் நம் நீத்தாரென்பர் கனவினான் காணார்கொல் இவ்வூரவர்.
நனவில் நம்மை விட்டு நீங்கினார் என்று காதலரை பழித்து பேசுகின்றனரே, இந்த ஊரார் கனவில் அவரை காண்பதில்லையோ?